ஜெர்மனியில் மரப்பலகை மூலமான வெப்பமாக்கல் மற்றும் தாவர ஆலைகளுக்கான புதிய விதிகளை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய சட்டம் தொழிற்றுறை மரக்கட்டைகள், வெநீர் மரம் மற்றும் வேர்கள் உள்ளிட்டவற்றுக்கான மானியங்களை நிறுத்தும். இதனால் பெரிய நிறுவனங்கள் அதிகம் பாதிக்கப்படுவதோடு வீடுகளும் சிறிய தாக்கத்தை உணரலாம். வீதிகள் தெளிவாக இல்லாததால் வன உரிமையாளர்கள் மற்றும் தொழில் குழுக்கள் உள்ளிட்ட தரப்பினர் குழப்பத்தில் உள்ளனர். தொழிற்றுறை மரக்கட்டைகளை தடை செய்வது விற்பனையை பாதிக்கலாம் என்பதோடு இதனால் மீதமுள்ள மரத்தை அப்புறப்படுத்துவதில் சிக்கல்கள் ஏற்படலாம் என அவர்கள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் இந்த மாற்றங்களை சுற்றுச்சூழல் குழுக்கள் ஆதரிக்கின்றன. இதன் மூலம் காடுகளை பாதுகாக்கவும் வளங்களை நிலையான முறையில் பயன்படுத்தவும் முடியும் என அவர்கள் கூறுகின்றனர். அத்துடன் புதிய மரக்கட்டைகளை பிற நோக்கங்களுக்காக பயன்படுத்திய பின்னர் அவற்றை ஆற்றலுக்காக பயன்படுத்த வேண்டும் என அவர்கள் வாதிடுகின்றனர். இதேவேளை புதிய விதிகளால் வெப்பமாக்கலுக்கு மரத்தை பயன்படுத்தும் தனியார் வீடுகளுக்கு அதிக செலவுகள் ஏற்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.